ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், நம்ம சாப்பிட்றோம். மேக்ஸிமம் லேடிஸ் வந்து நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா வராங்க, முதல்ல அவங்க ஆர்டர் பண்ணுறது பிரியாணி தான். அது சைவமாக இருக்கட்டும் அசைவமாக இருக்கட்டும். அதை வந்து ஒரு மூணு ஸ்பூன் மீறினா ஒரு நாலு ஸ்பூன், ரொம்ப ரொம்ப அதிகம்னா அஞ்சு ஸ்பூன் சாப்பிட்றாங்க. அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த ஐட்டம் ஆர்டர் பண்ணுறாங்க. அதில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சாப்பிட்றாங்க. அப்புறம் ஒரு கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் இன்னொரு ஐட்டம். கூல்ட்ரிங்க்ஸும் வந்து கால் டம்ளர் மட்டும்தான் குடிக்கிறாங்க. எதுக்கு அப்புறம் அப்படியே வச்சுட்டு பில்லு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வெளியே நிற்கிற ஒரு பிச்சை எடுக்கிற பொம்பளை கை நீட்டுது அப்படின்னா அதை அதை தொட்டுடாமல் அது மேலே அடித்த காற்று தம் மேலே படாமல் ஒதுங்கிட்டு போயிடுறாங்க. மனிதர்கள் தாங்க, மனிதர்கள் தான். முதல்ல அது புரிஞ்சுக்காங்க, மனிதர்கள் தான், அவங்களும் மனிதர்கள் தான். அவங்க நிலமை அப்படி, அதனால் கையேந்துறாங்க. நீங்கள் இங்கே வச்சுட்டு போனீங்களே, ஒரு நிமிஷம் கடவுள் வந்து உங்களை பார்க்க மாட்டாரா? இவ்வளோ தூரம் இங்கே வேஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்க. அங்கே அந்த அம்மா வந்து பசிக்கு தானே கையேந்தி நிற்கிது, ஒரு சாப்பாடு தான் வாங்கி கொடுத்துட்டு போனா என்ன? இத்தனை ஐட்டம் வாங்கி அத்தனையும் திங்காமல் தானே போகிறீங்க. ஒரே ஐட்டம் வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னொரு ஐட்டம் வாங்கி பார்சல் பண்ணி கொண்டு போய் அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு போனால் என்ன ஆகிடுவீங்க? லேடிஸ் மட்டும்தான் இதை பண்ணுறாங்க, லேடிஸ் மட்டும்தான். ஜென்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் தின்னுபிடுதுங்க. நான் ரொம்ப பாராட்டுறேன் ஆம்பளைங்களை, நான் ரொம்ப பாராட்டுறேன். மேக்ஸிமம் அவங்க வாங்குறத தின்னுடுறாங்க. ஆனால் லேடிஸ் மட்டும் வாங்குறது யாருமே சாப்பிட்றதில்ல, தர்மமும் பண்ணுறதில்ல.